Welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Susmitha beauty tip suji. இன்றைக்கி நம்ம சேனலில் Salem Meenakshi and Meenakshi shop collections எல்லாமே பார்க்க போகிறீங்க. ஸோ புதுசாக பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சி ஷாப்பில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே, கிச்சன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில், ஒவ்வொரு ப்ரைஸில், ஒவ்வொரு கெப்பாசிட்டியில் வந்து இருக்குது. ஸோ இந்த சாஸ்பேன் பொறுத்த வரைக்கும் சாண்ட்விச் பாட்டம் போட்ட சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. நல்ல குவாலிட்டியாக, நல்லா கொஞ்சம் வெயிட்டாகவே இருந்தது. ஸோ ரீசனபிள் ப்ரைஸ்க்கு சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு சாஸ்பேன் வந்து நீங்கள் 200 ருபீஸ் கூட வாங்கலாம். ஸோ 200 ரூபாய் எடுத்துகிட்டு போனால் கூட நீங்கள் வந்து சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கிட்டு வரலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் பால் காய்ச்ச, டீ போட, காஃபி போட இதெல்லாம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ இது போல் குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே, கிச்சன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சி விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ சாஸ்பேன் வெரைட்டிஸ் பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான மாடல்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் கிச்சன் ஃப்ரெண்ட்லியாக யூஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு குட்டி சாஸ்பேன்லேருந்து பெரிய சாஸ்பேன் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. அதாவது ஒரு 2 பேர்த்துக்கு டீ போடுறதுனாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. பெரிய குவான்டிட்டியில் டீ வைக்கணும், ஒரு 2 லிட்டர் பால் காய்ச்சணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ சாஸ்பேன் வெரைட்டிஸ்லாம் என்னென்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோஸில் வந்து நாங்கள் நிறைய காமிச்சிருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல், மேலே வந்து உங்களுக்கு கோலம் வர மாதிரி, பிரிண்டட் வர மாதிரி சாஸ்பேன் கலெக்ஷன்ஸும் இருக்குது, ப்ளைனாகவும் இருக்குது. அதே போல் நார்மல் மாடல், கொஞ்சம் கர்வ் மாடல், இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா இந்த க்ரீன், ப்ளூ கலர் இந்த மாதிரி கோட்டிங் வர மாதிரி கூட சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மேக் பண்ணுற சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதெல்லாம் வந்து கிச்சன் ஃப்ரெண்ட்லியாக யூஸ் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு கிச்சனில் கலர்ஃபுல்லாக வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. Full and full stainless steel collections ஆகட்டும், நம்ம வந்து குவாலிட்டியாக நல்ல ஒரு 304 கிரேடில், அதாவது கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மேக் பண்ண வெசல்ஸ் வந்து நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். லைஃப் லாங் நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் கீழே காப்பர் பாட்டம் போட்ட சாஸ்பேன் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. இண்டோலியம்லேயே கொஞ்சம் நல்லா ஹெவியாக சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் கொஞ்சம் பெரிய சைஸில் வச்சுருக்காங்க. ரீசனபிள் ப்ரைஸ்க்கு நீங்கள் வந்து இங்கே போனீங்க அப்படின்னா வாங்கிட்டு வரலாம்.
saucepan collections மட்டும் இல்லாமல் சர்விங் பவுல்ஸு, கிச்சன் ஃப்ரெண்ட்லியாக யூஸ் பண்ணுற வெசல்ஸு, இந்த மாதிரி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த saucepan collections full and full riveted மாடலில் வச்சுருக்காங்க. எல்லா சாஸ்பேன்லேயும் உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ டைப் கிடையாது, எல்லாமே ரிவிட்டட் மாடல் தான். இந்த குட்டி சாஸ்பேன் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி வெயிட்டாகவே இருக்குது. ஸோ இந்த ஆரஞ்சு புடி போட்ட இந்த saucepan collections full and full எல்லாமே சாண்ட்விச் பாட்டம் போட்ட கலெக்ஷன்ஸ் தான். நல்லா ஹெவி குவாலிட்டியாகவே வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அரை லிட்டர் பால் காய்ச்சதுலேருந்து 2 லிட்டர் பால் காய்ச்சுற வரைக்கும் வச்சுருக்காங்க. அதே போல் இந்த கருப்பு கைப்பிடி, இந்த மெரூன் கைப்பிடி வர மாதிரி கலெக்ஷன்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வச்சுருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரோ ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து சாஸ்பேன் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. எக்கச்சக்கமான மாடல் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸு. நான் முன்னையே சொன்ன மாதிரி ஒரு 200 ருபீஸ் எடுத்துகிட்டு போனாலுமே ஒரு சாஸ்பேன் வந்து நம்ம வாங்கிட்டு வரலாம். கிச்சனில் வந்து எவ்வளோ தான் வெசல்ஸ் இருந்தாலும் நமக்கு ஏதாவது நிறைய இருந்தது அப்படின்னா, வெசல்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கும். புதுசாக ஏதாவது கிச்சனுக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஷாப் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் சர்விங் பவுல்ஸ் எல்லாம் இன்னும் எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. சர்விங் பவுல்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்விங் பிளேட்ஸு, கப்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பிளேட்ஸு, இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு லீஃப் மாடல் பிளேட்ஸ் தான், ஸ்நாக்ஸ் பிளேட்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆஃப் 6ல் வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கோம். எனக்கு வந்து நான் இப்போது நீங்கள் வந்து ஒரு 2 பீஸ் வாங்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம் ஷாப்புக்கு போயிட்டு. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் செட்டு தான் வந்து அவைலபிளாக இருக்கும். So full and full masala box collections எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. சேலம் மீனாட்சி அண்ட் மீனாட்சியில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை பெட்டி மசாலா பாக்ஸ் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் மாடல்ஸில் வந்து வச்சுருப்பாங்க. அதாவது ப்ளைனாக எங்களுக்கு வந்து குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மசாலா பாக்ஸ் வந்து ஒரு 550 ரூபா ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு 800 ரூபா சம்திங், 900 ருபீஸ் சம்திங் வந்து வரும் ஜம்போ பாக்ஸ் எல்லாமே. ஸோ எல்லாமே நல்லா சூப்பரான குவாலிட்டிலேயே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ மசாலா பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்மால், மீடியம், ஜம்போ 3 டைப்பில் வந்து பாக்ஸ் இருக்கும். அதே போல் lunch plate, tiffin plate, dinner plate, இந்த மாதிரி பிளேட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய மாடலில் இருக்குது. கிச்சனில் யூஸ் பண்ணுற இந்த பருப்புக்கு யூஸ் பண்ணுற படி, அதுக்கப்புறம் ரைஸ்க்கு யூஸ் பண்ணுற படி, சின்னதும் பெருசுமாக நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. யூனிக்காக எனக்கு வந்து நல்ல குவாலிட்டியான பீசஸ்லாம் வேணும் அப்படின்னா யாருக்காவது நீங்கள் கிஃப்ட்டு பர்பஸ்க்காக கூட நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க, நல்லா கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக. ஸோ கீழே விழுந்தாலுமே டக்குன்னு நமக்கு வந்து அடிபடாத மாதிரி கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸ்லேயே இருக்கும். இந்த மாதிரி குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா விசிட் பண்ணி பாருங்கள். அதே போல் நியூ மாடல் விசில்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
இது மட்டும் இல்லாமல் நமக்கு சாண்ட்விச் பாட்டம் போட்ட வெசல்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ட்ரைப்ளே குக்வேர் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக biryani pot, short pot, triply kadai, triply biryani pot, இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி அப்டேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து போட்லாம் வந்து நிறைய சர்விங் பவுல்ஸ்லாம் வந்து அப்டேட்டிங் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அதுவுமே அனுப்ப போகிறோம். வெயிட் பண்ணி நம்ம சேனலில் பாருங்கள். அதே போல் இந்த குட்டி குட்டி பக்கெட்ஸ், சட்னி பக்கெட்ஸ்ன்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து காலையில் அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு ஏதாவது டிஃபன் செய்யும்போது இந்த மாதிரி குட்டி குட்டி பக்கெட்டில் வந்து நீட்டாக சட்னி நம்ம வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே க்யூட்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 120 ருபீஸ்க்கே உங்களுக்கு வந்து இந்த க்யூட்டான குட்டி பக்கெட்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் யூனிக்காக நீங்கள் வாங்கி உங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா மீனாட்சி அண்ட் மீனாட்சி போய் விசிட் பண்ணி பாருங்கள். இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஓரளவுக்கு இந்த மாதிரி செட்டாக நீங்கள் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஒரு 3 வகையான சட்னி செஞ்சு நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. குட்டி குட்டி cup, lunch box, storage containers, groceries fill பண்ணி வைக்கிற பாத்திரங்கள், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரண்டி வகைங்க, கிச்சன் டூல்ஸ் எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய வச்சுருக்காங்க. இண்டோலியமில் வர கெட்டி கடாய் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கடாய் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஏற்கனவே மீனாட்சி அண்ட் மீனாட்சி ஓன் பிராண்டட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சாண்ட்விச் பாட்டம் போட்ட கடாய், ட்ரைப்ளே கடாய் எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இண்டோலியத்தில் வர கடாயுமே வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே மசாலா பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. Masala box full and full நிறைய வச்சுருக்காங்க. மிக்சிங் பவுலும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நல்லா ரங்கோலி போட்ட மசாலா பாக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 800 சம்திங், 600 இந்த மாதிரி தான் வரும். ஆனால் யூனிக்கான பீஸாக இருக்கும். குவாலிட்டியான ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மேக் பண்ணியிருப்பாங்க. கொலாண்டர் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய கொலாண்டர்லேருந்து சின்னது வரைக்கும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ரைஸ் வடிக்கிறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் கழுவ, ஃப்ரூட்ஸ் கழுவ எல்லாமே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ட்ரெயினர் எல்லாமே நல்ல குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து ஸ்ட்ரெயினரும் வச்சுருக்காங்க. So full and full plates collections எல்லாமே நல்லா வந்து ஒரு யூனிக்கான மாடல்ஸில் வந்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து குவாலிட்டியான பிளேட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பவுல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிச்சன் ஃப்ரெண்ட்லியாக யூஸ் பண்ணுற பவுல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக்கான பீசஸ் எல்லாமே எக்கச்சக்கமான மாடல்ஸில் வந்து இருக்குது. இந்த மாதிரி டாப் செட்டும் பார்த்திங்கன்னா சர்விங் பவுலாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குக் அண்ட் சர்வ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் இருக்குது. ஒன்லி சர்விங் பர்பஸ்க்கு வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெயினர், நைஃபு, லைட்டரு, அதுக்கப்புறம் இடுக்கி, இந்த மாதிரி பீலர், விஸ்கு, சிசரு, இந்த மாதிரி kitchen tools full and full Meenakshi and மீனாட்சியில் இருக்குது. குட்டி கடாயிலேருந்து பெரிய கடாய் வரைக்கும் இருக்குது. இப்போ கீழ் ரோவில் பார்க்குறது ஃபுல்லுமே சர்விங் பவுல்ஸ் தான். நம்ம எது தேவையோ நம்ம அதுக்கு நம்மளுக்கு வந்து சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கிட்டு அதுக்கு மேட்சிங்கான லிட்டு எடுத்துக்கிட்டு வரலாம். ரீசனபிள் ப்ரைஸ்க்கு நம்ம கிச்சன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். அதே போல் மைக்ரோ ஓவனில் யூஸ் பண்ணுற அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ மசாலா பாக்ஸ் வந்து நிறைய நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாமே வாட்ச் பண்ணி பாருங்கள். அப்டேட்டிங் கலெக்ஷன்ஸ் வந்து நான் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு நான் வந்து அனுப்ப போகிறேன். நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து சேலமில் இருக்கிற ஷாப் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாளிப்பு கரண்டி. இதுவும் பார்த்திங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸ்க்கு வச்சுருக்காங்க. இது வந்து ஹார்டான டேஸ்ட்டு. ஸோ இது வந்து நம்ம ஈஸியாக தாளித்து நம்ம எடுத்து கொட்டுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 200 சம்திங் தான் இருந்தது. ஸோ இதோட இந்த வீடியோ முடிய போது. Thanks for வாட்சிங்.